பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்சரட்ச மகாபாபு சாஸ்தே துப்பியம் நமோ நமக. ஆன்மீக அன்பர்களே, அண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் படித்தேன். பொதுவாக நம்ம பாரத தேசத்தில் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் எங்கு பார்த்தாலும் காவி உடையும் கருப்பு உடையும் கழுத்தில் மணிமாலையும் அணிந்து ஐயப்ப பக்தர்கள் மலைக்கு செல்வார்கள். அதற்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்லேயே ஆயத்தப்படுத்திடுவாங்க தங்களை. அந்த வகையில் நானும் என்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கு ஐயப்ப வழிபாடு குறித்து சில புத்தகங்களை படித்தபோது இத்தனை வழிபாடு இத்தனை விளக்கமா என்று புனலூர் தாத்தாவைப் போல ராமலிங்க தேசிகரைப் போல ஒருவர் எழுதிய ஒரு கையடக்க புத்தகம் ஐயப்ப வழிபாடு விரத முறைகளும் அதனுடைய உள்ளடக்கமும் என்று ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உண்மையிலேயே சொல்கின்றேன், சபரிமலை சாஸ்தா வழிபாட்டில் இத்தனை விஷயங்களா? சபரிமலை சாஸ்தா வழிபாட்டில் எத்தனை விஷயங்களா? மெய் சிலிர்த்து போனேன். சின்ன சின்ன விளக்கங்களோடு அந்த புத்தகம். ஏன் கன்னிமார் என்று இதற்கு மட்டும் ஏன் கன்னிமார்? கன்னிமார்னா வேற ஒன்றும் இல்லை, ஐயப்ப மலைக்கு யார் முத முதல்ல போகிறாங்களோ அவங்களுக்கு பேர் கன்னிசாமின்னு பேர். 18 வருஷம் போய் பூர்த்தி ஆகிறவங்களுக்கு குருசாமின்னு பேர். கன்னிமார்னு ஏன்னா நம்முடைய மஞ்சமாதா ஐயப்பனால் அருள்பாலிக்கப்பட்டு அவருடைய அன்பை பெற்றவள். அவரையே மணப்பதற்காக காத்து கொண்டிருந்த போது ayyappan சொன்னான், என் சன்னிதானத்திற்கு முதல் முறையாக எந்த கன்னிசாமியும் வரவில்லை என்றால் உன்னை மணக்கிறேன் என்று. ஐயப்பனின் மனத்திற்காகவும் மனமுடிப்புக்காகவும் காத்திருக்கக்கூடிய மஞ்சமாதாவிற்கு இதுவரை ஆண்டுதோறும் கன்னிசாமிகள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய முதல் நிலை பக்தர்கள், முதல் வருஷம் போகிறவங்களை கன்னிமார். 18 வருஷம் பொண்ணு 18 படின்னு சொல்கிறாங்களே, 18 ஆண்டு பூர்த்தி செய்தவர்களை குருமார்கள்னு அழைக்கிறோம். அற்புதமாக ஒன்று கேள்வி கேட்டாங்க, தென்னை மரத்தை வைப்பது ஏன்? நிறைய பேருக்கு தெரியாது. பெரிய பாதையிலையோ சின்ன பாதையிலையோ பம்பையில் வந்து குளிச்சுட்டு கன்னிமூல கணபதியை வணங்கிட்டு அங்கேருந்து நடை தொடங்கும் போது சில ஐயப்ப பக்தர்கள் கையில் தென்னங்கன்னை எடுத்துக்கிட்டு போவாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், 18 ஆண்டு பூர்த்தி செய்வதை அடையாள சின்னமாக பஸ்பக்குளத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த தோட்டத்திலே தென்னங்கன்றை வைத்து யாருக்கேனும் பயன் தரத்தக்கக்கூடிய தென்னையைப் போல எங்கள் வாழ்க்கை பிறருக்கு பயனுடையதாக இருக்கட்டும்னு வைக்கிறாங்க.
இன்னொன்று கேட்டிருந்தாங்க, எல்லா ஐயப்ப பக்தர்களும் அல்லாமல் ஒரு சில பேர் மணியை ஆலயத்தின் முன்பு உள்ள இடத்தில் கட்டுகிறார்களே, ஐயப்ப வழிபாட்டில் மணி கட்டுவதற்கு எதற்கு? சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பாத யாத்திரையிலே மணியை கழுத்தில் கட்டிக்கிட்டே போவாங்க. அது நடைபாதையெல்லாம் டிங் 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 டிங்னு அடிச்சுக்கிட்டே வரும். அதை கொண்டு போய் சுவாமியில் சன்னிதானம் பண்ணோன்னு எய்த்தாப்பில் கட்டுவாங்க. அதை சில பேர் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு பூஜை செய்வாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருள் அல்ல. ஏன் கட்டுறாங்கன்னா, திருமணமாகி பிள்ளை பேர் இல்லாதவர்கள் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து, இல்லை சில பெண்கள் வேண்டிக் கொண்டு போகக்கூடிய பக்தர்கள்ட்ட மணி வாங்கி கொடுத்தா அந்த மணியை அங்கே கட்டினா இல்லத்தில் அங்கே மணியோசை எழுப்புவது போல குழந்தையின் குரல் ஓசை வரும் அப்படிங்கிறதுக்கு தான் மணி கட்டக்கூடிய ஐதீகம். நல்லா கேட்டாங்க. அது ஏன் முத்திரைக்காயில் எண்ணெய் நிரப்புதல்? நல்லா கேட்டுக்கங்க. தேங்காயில் 3 கண்ணு இருக்கும். இப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். ஆணவம் கண்மம் மாயை துறக்கிறதுக்காக உட்புறம் வெள்ளை போல என் மனதை அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய குருசாமிகள்லாம் பொதுவாக மனிதன் இப்போ பார்க்குறமே, இதுக்கு பேர் புறக்கண்ணுன்னு பேர். அகத்தில் ஒரு கண்ணுண்டா இங்கே இந்த கண்ணை நம்ம திறந்தே வச்சிருப்போம், இந்த கண்ணை மூடியே வச்சிருப்போமா. ஒரு மண்டல விரதத்தில் புறக்கண்ணை மூடி அகக்கண்ணை திறக்கணும். அதனால்தான் அந்த மண்டல நிறைவும் போது அகக்கண்ணை ஒரு கண்ணை திறந்து மகாலட்சுமியின் சொரூபமான நெய்யை நிரப்பி நெய் தேங்காயை அபிஷேகம் பண்ணுறோம். இன்னொன்று கேட்டாங்க, மஞ்சள் மாதா சன்னதியில் சட்டை வச்சு கொண்டு வராங்களே ஏன்? நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், மஞ்ச மாதா யாரை வேண்டியிருக்கா? மகிஷாசுர மர்தினியாக, மகிஷ முகுதியாக, தமிழில் லீலாவதியாக இருந்து இறைவனாலே நீங்கள் ஐயப்பனாலே அவர் வதம் செய்யப்பட்டு பிறகு அன்பால் ஆட்கொள்ளப்பட்டு வரம் பெற்று பெண்ணாக அங்கே மஞ்சமாதாவாக இருக்கா. யாரேனும் கன்னிமார்கள் வரலேன்னா திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னதுனால காத்து கிடக்கக்கூடிய மஞ்சமாதா சன்னதியில் வைத்து அற்புதமான திருநீறு குங்குமம் போல் அந்த மஞ்சளோட சட்ட துணியை தைச்சு பெண் பிள்ளைகள் இல்லத்தில் போட்டுக்கிட்டா அடுத்த ஆண்டு இந்த ஐயப்ப பக்தர் சன்னிதானம் போகிறதுக்குள்ள இவங்களுக்கு திருமணம் கைகூடிடுமா. அது ஏன் புல்மேட்டில் ஜோதி சொரூபமா அப்படின்னு கேட்டாங்க. ஐயப்பனுடைய வழிபாட்டில் அவர் பந்தள மகாராஜாவினுடைய வளர்ப்பு மகனாக இருக்கார். அவர் தாய்க்கு புடிப்பால் கொண்டு வந்தோன்னே பிறவி பயன் நிவர்த்தி செய்வதற்கு ஒரு அம்பை விட்டு பொன்னம்பலமேட்டுக்கு எதிரிலே தானே ஒரு கோவிலை பிரதிஷ்டை செய்ய சொல்லி உருவமாக உள்ளே போய் அமர்ந்துக்கிறார். அப்ப சொல்றார், உங்கள் பிள்ளையாக என்னைய பந்தள மன்னனா வளர்த்தீங்க, எனக்கு நீங்கள் போட வேண்டிய ஆபரணத்தை எல்லாம் பொன்னாபரண பெட்டியில் வச்சு ஆண்டுக்கு ஒரு முறை மகர சங்கராந்தி அன்று புல்மேட்டில் நான் ஜோதி வடிவமாக தோன்றுவேன். அப்போ நீங்கள் கொண்டு வந்து பொன்னாபரண பெட்டியிலேருந்து எனக்கு அணிகலன் போட்டு ஒரு மிகப்பெரிய தீப ஆராதனை காட்டுகின்ற போது ஜோதி வடிவில் நான் தோன்றுவேன். அப்போ தேவர்களும் முனிவர்களும் காட்சி தருவாங்கன்னு இன்னி வரைக்கும் அந்த ஜோதி வழிபாடு. ஐயப்ப வழிபாட்டிலேயே மக உன்னது எது தெரியுமா? மதம் கடந்த மனிதநேயம். இந்து கடவுளாகிய ஐயப்பனின் பெருமையை கிறிஸ்தவ சமூகத்தில் தோன்றிய இயேசுதாசினுடைய அரிகராசன பாடலை கேட்டுத்தான் அவர் பள்ளியறைக்கு உறங்கச் செல்கின்றார். அதையும் விட சிறப்பு, பெரும்பாதையில் பயணத்தை தொடங்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எருமேலியில் பேட்டை துள்ளி வாபரை தொழுதே அவருடைய நண்பர் ஐயப்பனை காண செல்கின்றார்கள். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் தெரியவில்லை என்றால் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சித்து அருள்புரி என்கின்ற பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அன்பை, அருளை, ஆனந்தத்தை வாரி வழங்கக்கூடிய ஒப்பு உயர்வற்ற உன்னத கடவுள் உங்கள் எங்கள் ayyappan. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.